Hi friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு உளுத்த வடை. இந்த வீடியோவில் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நிறைய இருக்குது. வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வடை எண்ணெயில் போடுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னாச்சும் இருந்தால் நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தட் ட்ரை பண்ணி பார்த்தா எண்ணெய் குடிக்காமல் வடை சூப்பராக இருக்கும். சுவையான கிறிஸ்பியாக உளுத்தம் வடை யாருக்கு பிடிக்காம இருக்கும்? முதல்ல பாருங்கள், நம்ம உளுத்தம் பருப்பு தோலோட இருந்துச்சு. 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணி இன்னும் கொஞ்சம் தோல் அப்படியே இருக்குது. இருந்தால் கூட பரவாயில்லைங்க, அப்படியே நம்ம கிரைண்ட் பண்ணலாம். பருப்பு கூட நான் உப்பு போட்டு கிரைண்ட் பண்ணுறேங்க. உப்பு லாஸ்ட்டில் சேர்த்தனா கூட பரவாயில்லைங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத கிரைண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்க, தண்ணி இல்லாத இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட் அரைச்சிட்டு வேறு பவுலில் மாற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூடவே உப்பு சேர்த்து இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே 4 டைம் இந்த மாதிரி போட்டு கிரைண்ட் பண்ணிட்டேன். எல்லாமே கிரைண்ட் பண்ணிவிட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சாப்டு பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டாவது பாருங்கள், இது கருவேப்பிள்ளை, ஃப்ரெஷ்ஷாக மல்லி, இது பச்சை மிளகாய் விதை எடுத்து சின்ன சின்ன பீசஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிறேன். இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ் மல்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடுங்க. நம்ம வடை சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். மூணாவது இஞ்சி, ஒரே ஒரு இன்ச் துண்டு இந்த மாதிரி கிரேட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது பிளாக் பெப்பர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஃபுல்லாக ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்காதீங்க, டேஸ்ட்டு வேறு வந்துடும். இது கிறிஸ்பியாக வரத்துக்காக 1.5 ஸ்பூன் அரிசி மாவு. நம்ம வடை கிறிஸ்பியாக வரணும், அதுக்காக நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கோம். எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. கம்மி ஜாஸ்தி இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே நம்ம மாவு மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இப்போது தண்ணி கையில் எடுத்து நம்ம உளுத்தம் வடை எந்த சைஸில் வேணும் அவ்வளோ போர்ஷன் எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக பண்ணி அதே கையில் வச்சு லைட்டாக மாவு ப்ரெஸ் பண்ணால் நம்ம உளுத்தம் வடை ஷேப் வந்துடும். பாருங்கள், இப்போது லைட்டாக ஹோல் பண்ணால் நம்ம ஷேப் கரெக்டாக வடை வந்திருக்கு பாருங்கள். இது முதலாவது ட்ரிக்கு. இப்போ ரெண்டாவது ட்ரிக் பார்க்கலாமா? 2 கையில் நல்லா தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு மாவு போர்ஷன் எடுங்க. மாவு போர்ஷன் உங்கள் பிடிச்ச சைஸ் மாதிரி எடுங்க. எடுத்து ரவுண்டாக பண்ணி ரெண்டாவது கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் நம்ம உளுத்தம் வடை ஷேப் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக சென்டரில் ஹோல் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். ரெண்டாவது ட்ரிக் பாருங்கள். பின் அதே கையில் எடுத்து ஹோல் ரெடி பண்ணிவிட்டு எண்ணெயில் போடலாம். வாங்க மூணாவது ட்ரிக், எண்ணெய் சூடு ஆயிட்டு பிறகு ரெடி பண்ணலாம். பாருங்கள், ஒரு கிளாஸில் எண்ணெய் பிளாஸ்டிக் போட்டு லப்பர் போட்டு டைட்டாக இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. மேலே மாவு போர்ஷன் எடுத்து உங்கள் பிடிச்ச சைஸ் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஹோல் போட்டு எண்ணெயில் போடலாம். அவ்வளோதாங்க. எப்படி ஈஸியாக இருக்குது பாருங்கள். இந்த ட்ரிக் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவுமே பயம் இல்லாது நீங்கள் வடை ரெடி பண்ணலாம்.
கையில் எண்ணெய் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. பாருங்கள், எல்லாமே அதே மாதிரி போட்டு உனக்கு காமிக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ட்ரிக் எப்படி இருந்துச்சு என்ன. உடனே ஃப்ளிப் பண்ணாதீங்க, கொஞ்ச நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணி விடுங்க. நான் எந்த சோடா மாவு கூட யூஸ் பண்ணலைங்க. அப்படியே நம்ம வடையை சூப்பராக கிறிஸ்பியாக வந்துடும். பிளாஸ்டிக்கில் தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு மாவு போர்ஷன் வச்சுக்கோங்க. வடை வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். உளுத்தம் வடை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மூணாவது ட்ரிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வடை ஃப்ரை பண்ணால் நம்ம எப்போவுமே ஹை ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணோம். ஏன்னா எண்ணெய் குடிக்காமல் வந்துடும். நீங்கள் லோ ஃப்ளேம் வச்சு வடையை ஃப்ரை பண்ணால் எண்ணெய் எல்லாமே வடையில் வந்துடும். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் நம்ம உளுத்தம் வடை ரெடியாக இருக்குது. கோல்டன் கலர் வந்தால் நம்ம ஆயிலேருந்து வெளியே எடுத்துகிட்டு மீதி எவ்வளோ இருக்குது ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் கூட வீடியோ பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு உங்கள் Juhi Tamil Samayalஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணிட்டு போங்க. Thanks for வாட்சிங். சட்னி கூட சாப்பிட்டு பாருங்கள், எப்படி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.